Hi friends, welcome to our Cine Trends 3.0. Neeya நானாவில் பெண் டாக்டர் கேள்வியால் கோபமான Gopinath, இவருக்கே இந்த நிலைமையா? மனநல சிகிச்சைக்கு செல்வதை இயல்பாக ஏற்க முடியாது என்றும் மனநல சிகிச்சை இயல்பாக மாற வேண்டும் என்றும் இரண்டு அணியினர் பேசிக்கொண்டிருக்கின்றனர். அதில் டாக்டர் ஒருவர் பேசிய வார்த்தையை கேட்டு கோபமான Gopinath, ப்ளீஸ் உங்க பேச்சை நிறுத்துங்க, எனக்கே மன அழுத்தம் வந்துடும் போல இருக்குன்னு கூறியிருக்கிறார். Vijay TV யில் ஒளிபரப்பாகி வரும் neeya naana நிகழ்ச்சி ரசிகர்கள் மத்தியில் தனித்துவமான இடத்தை பிடித்திருக்கிறது. அதற்காகவே ஒவ்வொரு வாரமும் இந்த நிகழ்ச்சியை பார்ப்பதற்காக ரசிகர்கள் வெயிட்டிங்கில் இருக்கின்றனர். அப்படி காத்திருக்கும் ரசிகர்களுக்கு சிறு ஆறுதல் கொடுக்கிற மாதிரி அவ்வப்போது ப்ரமோவும் வெளியாகி வருவது வழக்கமானதுதான். அந்த வகையில் வெளியான இந்த ப்ரமோவால் ரசிகர்கள் அதிர்ச்சி அடைந்து இருக்கின்றனர். காரணம், இதுவரைக்கும் நிகழ்ச்சியில் கோபப்படாமல் நிதானமாக பேசி இரண்டு தரப்பு வாதங்களையும் கேட்டு தன்னுடைய சரியான முடிவுகளை தைரியமாக எடுத்துச் சொல்லும் Gopinath டாக்டர் ஒருவர் பேசியதை கேட்டு கடுப்பாகி இருக்கிறார். மனநல சிகிச்சைக்கு செல்வது இயல்பாக ஏற்க முடியாது என்று ஒரு அணியினரும், மனநல சிகிச்சை இயல்பாக மாற வேண்டும் என்று இன்னொரு அணியினரும் கலந்து கொண்டிருக்கின்றனர். இந்த விவாதம் தற்போதைய சூழ்நிலையில் சமுதாயத்திற்கு தேவையான விவாதமாகத்தான் இருக்கிறது. காரணம், பள்ளி செல்லும் குழந்தைகள் முதல் வயதான பெரியவர்கள் வரை அனைத்து தரப்பினர்களுக்கும் இப்போது மன அழுத்தம் என்பது தவிர்க்க முடியாத ஒரு பிரச்சனையாக மாறிக்கொண்டிருக்கிறது. குழந்தை பருவத்திலேயே அவர்களுக்கு அளவுக்கு அதிகமான பாரங்கள் தூக்கி வைக்கப்படுவதும் அதை வாழ்நாள் முழுக்க சுமந்து கொண்டே ஓடிக்கொண்டிருப்பதும் கண்கூட பார்த்து கொண்டிருப்பதும் தான். அதனாலே அதிகமாக தற்கொலைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. இதை குறைப்பதற்காகவே பல மனநல சிகிச்சைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. தங்களுடைய பிரச்சனைகளை யாரிடமாவது தெரிவித்தால் பல பிரச்சனைகள் குறைந்துவிடும் என்பது மனநல மருத்துவர்களின் வாதமாக இருக்கிறது. ஆனால் இது தேவையானது அல்ல, மனநல சிகிச்சை எடுத்துக்கொள்வது இயல்பாக எடுத்துக்க முடியாது என்று இன்னொரு தரப்பினர் மறுத்து கொண்டிருக்கின்றனர். இந்த நிலையில் இந்த வாரம் இதற்கான விவாதங்கள் neeya naana நிகழ்ச்சியில் நடந்திருக்கிறது. இதில் பெண் டாக்டர் Gopinath திடம் கேள்வி கேட்டிருக்கிறார். பொதுவா நீங்க தெரப்பில் என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க என்று கேட்க, அதற்கு Gopinath எனக்கு தெரியாது, நீங்க சொல்லுங்க என்று சொல்லி அந்த பெண்ணிடம் Gopinath நாங்க சொல்றதை கேட்டுட்டு தானே நீங்க எங்களுக்கு பதில் சொல்லணும் என்று சொல்லி, மேலும் எனக்கு ஒரு காதல் தோல்வி, நான் ஒரு டிப்ரெஷன்ஸ்ல இருக்கேன் என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே இடையில் மறித்து அந்த பெண், இல்லை சார், அந்த கேஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, நீங்க கேஸ் சர்டிஃபிகேட் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் என்று சொல்லியிருக்கிறார். அதை கேட்டு Gopinath ஏன் பயமுறுத்துறீங்க என்று கேட்க அந்த பெண் மீண்டும் இல்லை சார், நீங்க கேஸ் சர்டிஃபிகேட் எடுத்து பாருங்க என்று சொல்லிக் கொண்டிருக்க இடையில் மறித்து Gopinath please don't make me trust please என்று கூறிக்கொண்டிருக்கிறார். தற்போது இந்த ப்ரொமோ பெரும் வைரலாகி கொண்டிருக்கிறது. மேலும் நீயா நானாவில் Gopinath நடந்து கொண்டதை பற்றியும் neeya naana பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கணும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி.